அன்பார்ந்த இறைமக்களே, உங்கள் எல்லாரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயராலே நாம் வாழ்த்துகிறோம். நம்முடைய தாயும் தந்தையுமாகிய கடவுளாலும் நம் மீட்பர் இயேசு கிறிஸ்துவினாலும் நமக்கு அருளும் அமைதியும் உண்டாவதாக. ஒவ்வொரு நாளும் நாம் ஜெபத்தோடு, பொருத்தனையோடு, உபவாசத்தோடு இந்த காலை தியான வழிபாட்டிலே நாம் பங்கு பெறுவதின் நோக்கத்தை ஆண்டவர் நிச்சயமாகவே இந்த ஆண்டில் நமக்கு நிறைவேற்றி தருவாராக. இதுவரை நாம் ஒரு பாசிட்டிவ் கேரக்டரை தான் நாம் தலைவராக சிந்தித்து வந்திருக்கிறோம். இன்றைய நாளில் இந்த கேயாசி என்கின்ற ஒரு நெகட்டிவ் லீடர், நாம் ஒரு தலைவராக எப்படி இருக்கக்கூடாது என்பதை நாம் இவர் வழியாக நாம் கற்றுக்கொள்ள இருக்கிறோம். பொதுவாக கற்றலில் லேர்னிங் அப்படின்னு சொல்லுவாங்க. லேர்னிங் அப்படின்னா நாம் புதிதாக ஒரு காரியத்தை கற்றுக்கொள்வது. அன்லேர்னிங் அப்படின்னா அதுவும் கற்றுக்கிறது தான். எதையெல்லாம் நாம் விட்டுறணும், நமக்கு ஏற்கனவே பழசு ஒரு விஷயம் சொல்லி கொடுத்துருப்பாங்க, அது ஆனால் தவறாக இருந்திருக்கும். அப்போ நாம் கற்றுக்கொள்ளுகிற போது நாம் ஏற்கனவே கற்றிருந்த அந்த தவறான காரியங்களை எல்லாம் நாம் விட்டுவிட வேண்டும். அன்லேர்ன் என்று சொல்லுவார்கள். அந்த விஷயத்தை தான் நாம் இந்த கேயாசி என்கின்ற தலைவரிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். தீர்க்கதரிசியாக வரவேண்டிய இவர் தீராத வியாதியால் அவதிப்பட்டார். எலியா, எலியாவுக்கு பின் எலிசா, எலிசாவுக்கு பின் கேயாசி என்று திருமறையில் பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இவர் இஸ்ரேல் வரலாற்றில் எலிசாவுக்கு பின் ஒரு சிறந்த தீர்க்கதரிசியாக இவரால் வர முடியவில்லை. தொழுநோயாளியாக அவர் மாறிவிட்டார். தீர்க்கதரிசி, ஆனால் தொழுநோயா தொழுநோயாளியாக அவர் மாறிவிட்டார்.
ஆன்மீக வளத்தை தான் இவர் நாட வேண்டும். எலியா விண்ணேறுகிற போது எலிசாவிடம் கேட்கிறார், உனக்கு என்னப்பா வேணும் சொல்லு. அப்ப எலிசா சொல்லுவாரு, உம்மிடத்தில் இருக்கிற இந்த ஆவியின் வரங்கள் எனக்கு ரெட்டிப்பாக வர வேண்டும் அப்படின்னு சொல்லுவார். உம்மிடத்தில் இருக்கின்ற ஆவியின் வரங்கள் எனக்கு, ஆவியின் வல்லமை ரெட்டிப்பாக வேண்டும்னுவார். அப்ப எலிசா சொல்லுவார், சரி நான் போகும்போது நீ என்னை பார்த்தன்னா உனக்கு அது கிடைக்கும்னுவார். அந்த சால்வை, எலியாவின் சால்வை எலிசா மீது விழும். எலியாவை போல, எலியாவை காட்டிலும் அதிகமான ஆற்றல் உடையவராக, ஆன்மீக வளம் மிக்கவராக அவர் திகழ்ந்தார். ஆனால் இந்த கேயாசி அப்படி இல்லாமல் எலிசாவிடமிருந்து அந்த ஆவியின் வரங்களை எப்படியாகிலும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற முனைப்போடு செயல்படாமல் உலகத்தையும் உலகத்தின் பொருட்களையும் நாடி வளம் சேர்க்க வேண்டும், உலகப் பொருட்களின் வளங்களை சேர்க்க வேண்டும் என்று அவர் போனார். அந்தோ பரிதாபம், அவர் தொழுநோயாளியாக மாறிவிட்டார். திருமறை வாக்கியம் சொல்லுகிறது, கேயாசி ரதத்தின் பின் ஓடி அவரிடமிருந்து எதையாவது வாங்கிக் கொள்ளுவேன் என்று சொல்லிக் கொண்டான். இருபதாவது வாக்கியத்தினுடைய கடைசி பகுதி, அந்த ரதத்தின் பின்னால் ஓடி நாகமானிடமிருந்து எதையாவது பெற்றுக்கொள்ளுவேன் என்று ஓடினான், எண்ணம் கொண்டான். தான் எதற்காக அழைக்கப்பட்டோம் என்பதை மறந்து எதன் பின்னாலேயோ ஓடிக்கொண்டிருக்கிறார் இந்த கேயாசி. அழைக்கப்பட்டதின் நோக்கம் இஸ்ரேலில் மாபெரும் தீர்க்கதரிசியாக, ஊழியக்காரராக வர வேண்டும் என்பதற்காக. ஆனால் இவர் ஓடுவது உலகத்தின் பின்னால், பொருட்களின் பின்னால். நம்முடைய வாழ்விலும் இந்த தவக்காலத்தில் நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய கேள்வி, எதன் பின்னால், யாரை தேடி, எதற்காக நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன்? இந்த தவக்காலத்தில் நாம் சிந்திக்க வேண்டிய ஒன்று, சிலுவையை நோக்கி என்னுடைய பயணம் இருக்கிறதா அல்லது இந்த உலகத்தை நோக்கி என்னுடைய பயணம் இருக்கிறதா?
ஒரு நான்கு காரியங்களை நான் குறித்து வைத்திருக்கிறேன். இந்த கேயாசி ஆன்மீக வளத்தை நாடி இருக்க வேண்டும், ஆனால் பொருள் வளத்தை நாடினார் இல்லையா? மெட்டீரியல் திங்ஸ் ஆக இப்படி அமைத்திருக்கிறேன். Material things separates a man from faith and action. நாம் எதை நம்புகிறோமோ அதைத்தான் நாம் செய்வோம். நம்முடைய நம்பிக்கையும் நம்முடைய செயல்பாடும் ஒன்றாக இருக்க வேண்டும். அதுதான் ஒரு சிறந்த தலைவருக்கு அடையாளம். தான் எதை நம்புகிறாரோ, எதை விசுவாசிக்கிறாரோ அதையே தன் வாழ்வில் செய்ய வேண்டும். ஆனால் இவர் பொருட்களின் பின்னால் ஓடிவிட்டதால் அவருடைய நம்பிக்கையும் அவருடைய செயல்பாடும் வேறுபட்டு இருக்கிறது. எப்படி? இவர் ஆன்மீக தலைவர், ஆனால் இப்போது பொருட்களுக்கு பின்னால் ஓடும் சாதாரண மனிதராக அவர் மாறிவிட்டார். இரண்டாவது, தீர்க்கதரிசி இவர் இல்லையா? ஒரு குரு, தீர்க்கதரிசி குரு அவருக்கு சீடராக இருக்கிறார். அப்படின்னா இவரும் தீர்க்கதரிசி தான். தீர்க்கதரிசிகள் மறைந்திருக்கிற காரியத்தை வெளிப்படையாக சொல்லுவார்கள் இல்லையா? சவுலுடைய கழுதை காணாமல் போனது யாருக்கும் எங்க இருக்குன்னு தெரியல, மறைஞ்சிருக்கு. ஆனால் சாமுவேல் தீர்க்கதரிசி, சாமுவேல் அதை சொல்றாரு, இந்த இடத்துக்கு போப்பா, நீ கீழே இறங்கும் போது நீ அந்த கழுதைங்களை பாப்பன்றார். அப்படின்னா மறைபொருளை வெளிப்படையாக சொல்லுவதுதான் தீர்க்கதரிசி, அதுதான் அவருடைய நம்பிக்கை. ஆனால் இவர் பொருட்களின் பின்னால் ஓடிவிட்டதால் பொருட்களை வாங்கி மறைக்கிறார். அவர் தலைவர் கேட்கிறார், எங்கப்பா போனன்னா எங்கேயுமே போலியேன்றார். பொய் சொல்லுகிறார், மறைத்து வைக்கிறார் பொருளை. பாருங்க, அவருடைய அவருடைய நம்பிக்கை, அவருடைய பணி என்ன? எல்லாத்தையும் வெளிப்படையா சொல்றது. ஆனால் இப்போது அவர் நாகமானிடமிருந்து பொருளை பெற்றுக்கொண்டு அதை தன் வீட்டில் மறைத்து வைத்து விட்டு தன் எஜமானனுக்கும் அதனை மறைக்கிறார். அவருடைய நம்பிக்கை வேறாக மாறிவிடுகிறது, அவருடைய செயல்கள் வேறாக மாறிவிடுகிறது. பாவம் ஒரு மனிதனை தன்னில் தான் பிரித்து விடும். எப்படிங்க எனக்குள்ளவே நான் எப்படிங்க பிரி பிரிய முடியும் அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி இருக்கலாம். நாம் ஒரு தீ செயலை செய்துவிட்ட பிற்பாடு ஒரு மனசு சொல்லும், இப்படி செய்திருக்க கூடாது. இன்னொன்னு ஒண்ணு சொல்லும், பரவாயில்ல என்ன பண்றது, ஆபத்துக்கு தப்பு இல்லை இருக்கு பாருங்க. அதுதான் அது அது அப்படியே பெரிதாகி பெரிதாகி ஸ்பிளிட் பர்சனாலிட்டி ஆயிடும்.
பவுலடிகளாரும் சொல்வார், நான் எதை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேனோ அதை என்னால் செய்ய முடியாமல் போய்விடுகிறது. எதை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேனோ அதை நான் செய்யாமல் போய்விடுகிறேன். எதன் பின்னால் நாம் ஓடுகிறோம் என்பது மிக முக்கியம். பொருட்களின் பின்னால் நாம் ஓடுவோமேயானால் அந்த பொருள் ஆசை நம்மை நம்மிடத்திலிருந்து பிரித்துவிடும். இரண்டாவதாக, the material things separated Naaman, separated Gehazi from his master. குரு சீடர் என்று சொன்னால் குருவின் பாதத்தடியிலிருந்து கற்றுக்கொள்ளுகிறவர் தான் சீடர். உபனிஷத்ஸ் என்று சொல்லுகிறார்களே, அதனுடைய பொருள் அதுதான். உபனிஷத்ஸ், குருவிடம் பாதத்திலிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய காரியங்கள். அப்படியானால் இவர் குருவின் பாதத்தண்டையிலேயே இருக்க வேண்டும். எலியா குருவாக இருந்தபோது, எலிசா சீடராக இருந்தபோது அப்படித்தான் எலியா சொல்கிறார், எப்பா நான் இன்னைக்கு எடுத்துக்கொள்ள போக எடுத்துக்கொள்ளப்பட போகிறேன், நீ என்னை விட்டு போன்னு சொல்லும் போது இவர் சொல்றார், எலிசா சாவே வந்தாலும் உம்மை விட்டு நான் பிரிய மாட்டேன். ஆனா இவரு கேயாசி பொருட்களை பார்த்தவுடன், இந்த இருபதாவது வாக்கியம் பாருங்கள், கடவுளின் அடியவரான எலிசாவின் பணியாளன் கேயாசி, என் தலைவர் இந்த சிரியா நாட்டு நாமானிடமிருந்து அவன் கொண்டு வந்தவற்றில் எதையும் பெறாமல் அவனை விட்டுவிட்டார். வாழும் ஆண்டவர் மேல் ஆணை, அவர் பின் ஓடி அவரிடமிருந்து எதையாவது நான் வாங்கிக் கொள்ளுவேன். குருவின் பாதத்தடியிலிருந்து குருவை விட்டு பிரியாமல் இருக்க வேண்டும். ஆனால் இப்போது இந்த பொருள் ஆசை குருவினிடத்திலிருந்து இவரை பிரித்து விட்டது. அது மட்டும் இல்ல, எலியா அவர் தந்த காணிக்கைகளை வேண்டாம் என்று ஒதுக்குகிறார். He rejected, இல்லையா? அதுக்கு முன்னால் இருக்க வாக்கியம் அப்படித்தான் இருக்கிறது. ஐந்து பதினாறில் அதற்கு எலிசா, நான் பணியும் ஆண்டவர் மேல் ஆணை, நான் எதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்றார். நாமான் எவ்வளவோ வற்புறுத்தியும் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. எலியா ரிஜெக்ட் பண்றாரு காணிக்கைகளை. ஆனா இந்த கேயாசி அந்த பொருள் மீதான ஆசையில் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அதன் பின்னால் ஓடி அதனை பெற்றுக்கொள்கிறார். He received not the offerings but gift.
தன் எஜமானனிடத்திலிருந்து கேயாசியை பிரித்து விட்டது இந்த பொருட்கள், பொருள் ஆசை. நம்மையும் பல நேரங்களில் நம்முடைய குருவாம் சிலுவை நாதர் இயேசுவிடமிருந்து பொருள் ஆசைகள் நம்மை பிரித்துவிடும். மூன்றாவதாக, the material things separated Gehazi from God. முதலாவது அவருடைய நம்பிக்கைக்கும் அவருடைய செயல்பாட்டிற்கும் பெரிய வேறுபாட்டை ஏற்படுத்தியது. அவருடைய குருவுக்கும் இவருக்கும் இடையே பிரிவினையை ஏற்படுத்தியது. இப்போது கடவுளுக்கும் கேயாசிக்கும் இடையே பிரிவினைகள் வந்துவிட்டது. எப்படி? நான் முன்னது சொன்னது போலவே ஒரு இறைவாக்கினர் உண்மையை சொல்லுவார். உண்மை எது என்று கண்டுபிடிக்க வேண்டுமேயானால் இறைவாக்கிடமிருந்தான் போவார்கள், தீர்க்கதரிசியிடம்தான் போவார்கள். சூழல் இப்படி இருக்கிறது, என்ன செய்ய வேண்டும்? இறைவாக்கினர் தான் உண்மையை சொல்லி அந்த காரியத்தில் ஒரு விடுதலையை கொடுப்பார். ஆனால் இப்போது இவர் பொய் சொல்ல ஆரம்பித்து விடுகிறார். இங்க பாருங்க, அவருடைய தலைவர் கேட்கிறார். இருபத்தி ஐந்தாம் வாக்கியம், அவன் தன் தலைவரிடம் வந்து அவர் முன் நின்றான். எலிசா அவரை நோக்கி, கேயாசி, நீ எங்கிருந்து வருகிறாய் என்று கேட்டார். ஏன்னா இவ்வளவு நாள் இவ்வளவு நேரம் காணாம போயிட்டான், எங்க போனா அப்படின்னு தெரியல. பாத தண்டையிலேயே இருந்து காரியங்களை கற்றுக்கொள்ள வேண்டிய இந்த கேயாசி இப்போ எங்க போயிட்டாருன்னு தெரியல. திரும்பி வந்த உடனே இவர் கேட்கிறார், எங்கிருந்து வருகிறாய் என்று கேட்டார். அவன், அடியேன் எங்கும் செல்லவில்லை. நாகமான் பின்னால் ஓடி அவரிடமிருந்து பொருட்களை எல்லாம் பெற்றுக்கொண்டு தன் வீட்டிற்கு சென்று அவைகளையெல்லாம் மறைத்து வைத்துவிட்டு இப்போதுதான் அவருடைய தலைவரிடம் வருகிறார். தலைவர் கேட்கிறார், எங்கிருந்து போ வர அப்படின்னா, நான் எங்கேயுமே போலியேன்றான். இப்போ உண்மையை இறையியல் ஆசிரியர்கள் என்ன சொல்லுகிறார்கள், அவன் போனா அது மனித இயல்பு, சரி ஏதோ போனான் வாங்கிட்டான், வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சிட்டான். இங்க என்ன பண்ணிருக்கணும் தலைவர் கேட்கிற போது, ஒரு தீர்க்கதரிசியா தீர்க்கதரிசியின் சீடரா, ஐயா என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆசையா இருந்துச்சு, நான் போய் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டு இப்பதான் வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தா எலிசாவுக்கு பின் கேயாசி என்கிற ஒரு மாபெரும் தீர்க்கதரிசி வந்திருப்பார். ஆனால் இவர் கடவுளுக்கு எதிராக பொய் சொல்லுகிறார். நாம நினைக்கிறோம் இங்க அந்த குருவுக்கு எதிராக பொய் சொல்லுகிறார் அப்படின்னு. இல்ல, கடவுளுக்கு எதிராக பணி பொய் சொல்லுகிறார். ஏன்னா இவருடைய பணி தீர்க்கதரிசியின் பணி, இவர் உண்மையையே பேச வேண்டும். ஆனால் இவர் பொய் சொல்லுகிறார். ஏன் பொய் சொன்னா கடவுளுக்கு எதிராக சொல்றதுன்னு அர்த்தமா? ஆமா. ஏன்னா கடவுள் யாரு? ட்ரூத் is God இல்லையா? உண்மைதான் கடவுள், கடவுள் தான் உண்மை. காந்தி புதிய ஏற்பாட்டை படிக்கின்ற போது அந்த அந்த கான்செப்டை கண்டுபிடிச்சார் இயேசு கிட்ட. நானே வழியும் உண்மையாக இருக்கிறேன் என்று சொன்னாரு. அப்பதான் காந்தி சொன்னார், truth is God, truth is Jesus அப்படின்னு சொன்னார். அதனால காந்திக்கு இயேசு ரொம்ப பிடிக்கும். உண்மைதான் கடவுள். ஆனால் அந்த கடவுளுக்கு எதிராக இவர் பொய் சொல்லுகிறார். பொய் யாரு? ஆ, பிசாசு பொய். பொய்யும் பொய்யுக்கு பிதாவுமாக இருக்கிறான் பிசாசு. பாருங்கள், இவர் ஒரு பிதாவினால் அழைக்கப்பட்டிருக்கிறார். உண்மையின் பிதா இவரை அழைத்து ஊழியத்தில் இணைத்து அவரை வளர்த்து கொண்டிருக்கிறார். ஆனால் இவர் பொருட்களுக்கு பின்னால் போனதால் இப்போது உண்மையின் பிதாவுக்கு மாறாக செயல்படுகிறார். பொய்யும் பொய்யுக்கு பிதாவுமாகிய பிசாசுக்கு இவர் இப்போது பணி செய்ய ஆரம்பித்து விட்டார். இந்த பொருள் ஆசை கடவுளிடமிருந்து பிரித்து விட்டது. பல நேரங்கள்ல நம்முடைய வாழ்விலும் நம்மை அறியாமலேயே பொருட்களுக்கு பின்னால் ஓடி கடவுளிடமிருந்து நாம் பிரிந்து போய்விடுகிறோம். பொருள் ஆசை மிகுந்த ஆபத்தை விளைவிக்கக்கூடியது. நாம் எப்போதுமே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கடவுளிடமிருந்து இவர் பிரிந்து போய்விட்டார். எப்படி? இறை அரசை, இறை வீட்டை கட்டும் பணியில் கடவுள் இவரை இணைத்திருக்கிறார். பா, என் வீட்டை கட்டுப்பா, எலியா கட்டினா, எலிசா கட்டினார், இப்போ அதுக்கப்புறம் நீயும் கட்டுப்பா அப்படின்னு சொல்லி கேயாசியை அவர் தன் வீட்டை கட்டும் பணியில், இறை அரசின் வீட்டை கட்டும் பணியில் இணைத்திருந்தார். ஆனா இவரு பொருட்களை எல்லாம் வாங்கி கொண்டு போய் தன் வீட்டில் வைத்து விட்டு ஆனா இவர் கேட்டு வாங்கினது எப்படி? ரெண்டு தீர்க்கதரிசிகள் புத்திரர்கள் இப்பதான் வந்தாங்க, அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு என் தலைவர் வாங்கி வர சொன்னார் அப்படின்னு சொல்றார். இப்ப வாங்கிட்டு கூட என்ன குருவே நீ தான் எதுவும் வாங்கல, நம்மளுக்கு எப்படி அட்மினிஸ்ட்ரேஷன் பண்றது, யாராவது ஏழைங்க நம்ம கிட்ட வந்தா எப்படி நம்ம கொடுக்குறது, அதனால தான் இதெல்லாம் வாங்கின்னு வந்தேன் அப்படின்னு கொடுத்துருந்தா கூட பரவாயில்ல. ஆனா இவர் நேராக தன் வீட்டிற்கு எடுத்துட்டு கொண்டு போய் அதை வைத்து விட்டார். இறை அரசை கட்டாமல், இறை வீட்டை கட்டாமல் தன் வீட்டை கட்டுவதிலேயே அக்கறை உள்ளவராக போனார். கடவுளிடமிருந்து பிரிந்து போய்விட்டார். நாலாவது தான் இவர் செய்த செயலுக்கான பலன் என்ன? மனிதரிடமிருந்து இவர் பிரிந்து விட்டார். நாகமானின் அந்த தொழுநோய் இவரை பற்றி கொண்டது. இப்போ மனிதர்கள் யாரிடம் யாராவது இவரிடம் வருவாருங்களா? ஐயா, என் வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு, நீங்க தீர்க்கதரிசி தானே, அதை கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்க, யாராச்சும் வருவாங்களா? தொழில்நோ தொழு நோயாளியிடம் ஒருவரும் பேச மாட்டார்கள், பார்க்க மாட்டார்கள். அவர் உரைத்து மக்களுக்கு ஒரு தொடர்பு நிலையில் இருந்த இந்த மனிதன் இப்போது ஊருக்கு வெளியே மக்களோடு தொடர்பு அற்ற நிலைக்கு அவர் தள்ளப்படுகிறார். இந்த பொருளாசை நம்மையும் சக மனிதனையும் பிரித்து விடும். அடுத்த அம்புஜத்தை பார்த்தீங்களா? ம், அழகான கருத்து மிக்க பாடல். பொருளாசை நம்மையும் பிறரையும் பிரித்து விடும். இந்த பொருள் ஆசை அப்படின்னா இந்த பகுதியில் வருவதனால் நான் அப்படி சொல்லுகிறேன். பாவம் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். பாவம் ஒரு மனிதனை தன்னில் தான் பிரித்து விடும். பாவம் ஒரு மனிதனை அவருடைய குருவிடமிருந்து பிரித்து விடும். எனக்கு யாருங்க குரு? நம்ம ஆண்டவர் இயேசுதான் நமக்கு குரு. பாவம் ஒரு மனிதனை கடவுளிடமிருந்து பிரித்து விடும். பாவம் ஒரு மனிதனை சக மனிதனோடு உள்ள தொடர்பில் இருந்து பிரித்து விடும். இதையெல்லாம் அன்லேர்ன் பண்ணிட்டாரு இயேசு கிறிஸ்து. இதையெல்லாம் ஒரு தலைவராக இருந்து செய்யக்கூடாது. எப்படி அன்லேர்ன் பண்ணாரு? சோதனை மலை அவருக்கு இருந்தது. அந்த சோதனை மலையில் பிசாசு அவரை மேல தூக்கின்னு போயிட்டு, பா, இந்த உலகத்தின் ராஜ்யத்தை எல்லாம் நான் உனக்கு கொடுக்கிறேன், நீ என்னை பணிந்து கொள். அதான் மெட்டீரியல் திங்ஸ். அதை காட்டுறான் அப்படியே.
இயேசு சொல்றாரு, அப்பாலே போ சாத்தானே. எப்பெல்லாம் இந்த உலகத்தின் காரியங்கள் நமக்கு அப்படியே முன்னால் வருகிறதோ, நம்ம அந்த அந்த ஸ்பிரிட் அப்படியே நமக்கு போலாம் அப்படின்னு தோணும். அந்த நேரத்துல கப்புன்னு ஒரு ஸ்பீட் பிரேக்கரை போட்டு, இல்லை இது வேணாம் போ அப்படின்னு நாம் அனுப்புறோமோ, அதுதான் சிறந்த தலைவருக்கான அடையாளம். இயேசு அதை செய்தார். கேயாசி தன் தலைவரை விட்டு பிரிந்து போனார். இயேசு சொல்றாரு, நானும் என் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம். இயேசுவுக்கு தலைவர் தந்தையாகிய கடவுள்தான். கடவுளும் அவர்தான், குருவும் அவர்தான். ஏன்னா இயேசு சொல்வாரு, என் தந்தையிடமிருந்து கேட்டிருக்கிற, நான் பெற்றிருக்கிற அந்த வார்த்தைகளை, அந்த செயல்களை தான் நான் செய்கிறேன், வேறு எதையும் நான் செய்யல அப்படின்னு சொல்லுவார். என் தந்தையின் பணியை நான் செய்ய வேண்டாமா? பனிரெண்டு வயதில் இயேசு ஆலயத்தில் இருக்கிற போது தன் பெற்றோரிடம் சொன்னது, என் தந்தையின் பணியை செய்ய வேண்டாமா? எனக்குன்னு வேலை எதுவும் இல்லை. கேயாசி மாதிரி நான் இன்னொருத்தர் பின்னாடி ஓட மாட்டேன், நான் என் தந்தையின் பணியை செய்வேன். கடவுளோடு எப்போதும் ஒன்றித்திருந்தார். கேட்குறாங்க சீடர்கள், ஐயா பிதாவை கடவுளை எங்களுக்கு காட்டுங்க. இவர் உடனே சொல்றாரு, என்னடா டேய், நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம், இதை நீங்கள் அறியீர்களா? He was so close to God, not only so close, but ஒரு இன்டர்லிங்க்னு சொல்லுவோம் தெரியுங்களா? பிரிக்க முடியாத ஒரு உறவில் அவரும் கடவுளும் இருந்தார்கள். இயேசு இயேசுவை நாம் தனியாக எங்கேயுமே பார்க்க முடியாது. இயேசுவை சக மனிதர்களோட தான் பார்க்க முடியும், கூட்டத்தோட தான் பார்க்க முடியும். குறைஞ்சது ரெண்டு பேரோ ரெண்டு பேரோடையாவது அவரை பார்க்கலாம். எங்க குறைஞ்சது ரெண்டு பேரோடையாவது பார்க்கலாம். எங்க? சிலுவையில. அவர் தனியா இல்லை. ஏன்னா இயேசு தனியா இருந்தா அவருக்கு அசிங்கம். ஒரு தலைவர் எப்பவுமே மக்களோடு தான் இருக்க வேண்டும். அவர் கூட வலது பக்கம் ஒருத்தர், ரெண்டு இடது பக்கம் ஒருத்தர். சாவும் போது கூட அவர் சக மனிதர்களோடு தான் வாழ்கிறார், சாகிறார். என்ன ஒரு அருமையான தலைவர். சிந்தனைக்காக கேயாசி அந்த நாகமானின் ரதத்தின் பின்னால் ஓடி எதையாகிலும் பெற்றுக்கொள்வேன் என்று தன் மனதிலே உறுதி கொண்டான். இந்த தவக்காலத்தில் நாம் எதன் பின்னால் ஓடிக்கொண்டிருக்கிறோம்? யார் பின்னால்? எதற்காக நாம் ஓடுகிறோம்? இதை நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும்.
யாரை நான் பின்தொடர்கிறேன்? இயேசு சீடர்களை அழைக்கும் போது சொன்னார், என்னை பின்தொடர்ந்து வாருங்கள். அவங்க அவங்க சீடர்கள் எல்லாம் வலைகளை விட்டு விட்டு அவரை பின்தொடர்ந்தார்கள் அப்படின்னு இருக்கும். நாம் யாரை பின்தொடர்கிறோம்? எதை பின்தொடர்கிறோம்? எதன் பின்னால் ஓடுகிறோம்? இந்த சிந்தனையோடு இந்த நாளை நாம் துவங்குவோம். இறையருள் நம்மோடு இருந்து நாம் கடவுளை பின்பற்றி ஓட நமக்கு தூய ஆவியானவர் அருள் புரிவாராக. ஆமென்.